வணக்கங்க. இந்த தம்பி பேர் பிரபு, பிஇ முடிச்சிருக்கிறாரு, எம்பிஏ. மறுமணம், ராகு கேது ஜாதகம். இப்போ இவங்களுடைய ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. பாருங்க, அப்பா பாரதி, அம்மா வந்து காளீஸ்வரி. 9/11/1988, 12:34 AM. பிறந்த இடம் திண்டுக்கல். ஐப்பசி 23ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் 3வது பாதம், கடகராசி, துலாம். அதாவது சுவாதி நட்சத்திரம் 3வது பாதம், துலாம் ராசி, லக்னம் வந்து கடக லக்னம். ஜாதக அமைப்பு பாருங்கள். லக்னம் சுத்தமாக இருக்குது. 2ல் கேது 3, 4ல் சந்திரன் புதன் சூரியன் 5, 6ல் சனி, 7 சுத்தம், 8ல் ராகு, ராகு கேது மட்டும் இருக்குங்க. 9ல் செவ்வாய், 10ல் வியாழன் மாந்தி 11, ராகு கேது மட்டும் இருக்குது. இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு 2,40,000 ரூபா சம்பாதிக்கிற அப்படி. டிசிஎஸ் சென்னை கோயம்புத்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்கா ஒன்று, இவங்க இந்து நாடார்னு போட்டிருக்காங்க, நீலாம்பூர் கோவை. இப்போ இவங்களுக்கு என்ன மாதிரி எதிர்பார்ப்போம், இது வந்து மறுமணங்க. அதனால் இருங்க, பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு நம்ம இன்னும் டீட்டெயில்ஸு தெளிவாக கேட்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு குரூப்லேயோ இல்லை ஆப்பில் வெப்சைட்டில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இது பண்ணுறத விட இங்கே நேரடியாகவே நீங்கள் பேசுகிறத வந்து எல்லாருமே கேட்கும்போது கண்டிப்பாக இங்கே அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை பார்த்துட்டு இருக்கிற, அதாவது இவங்க வந்து நாடார் சமுதாயம், அனைத்து பிரிவுகளுமே சம்மதம், பிசி சம்மதம். 1988ல் பிறந்திருக்காங்க தம்பி. நீங்கள் 89, ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசியில், அதாவது 11வது மாதத்தில் தான் பிறந்திருக்காங்க. நீங்கள் 89, 90 இப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். பிசி உட்பிரிவுகள் அனைத்துமே சம்மதங்க. பிசி உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். அதாவது எஸ்சி எஸ்டி தவிர்த்து கண்டிப்பாக இது மறுமணங்காட்டி நம்ம இன்னும் கூட டீட்டெயில்ஸு கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, இப்போ நான் வந்து யூடியூப்பில் இப்போ போடுறதுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ தம்பி வந்து மாதம் 2,40,000 ரூபா சம்பாதிக்கிறப்படி. இது மறுமணம்னு போட்டிருக்கீங்க. குழந்தைங்க ஏதாச்சும் இருக்காண்ணா?
இல்ல, குழந்தை இல்லைங்க.
குழந்தைகள் இல்லை இல்லைங்களா?
இல்ல. ஆமாம், 6 மாசத்துல இருந்தார்.
சரிண்ணா. எத்தனை மாதம்ண்ணா வாழ்க்கை?
சரி.
முதல் மணம் எத்தனை மாதம் வாழ்ந்தார்?
அது 6 மாதம் அந்த கொரோனா டைமில் மேரேஜ் ஆச்சுங்க பிப்ரவரியில்.
சரிங்க. சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா. உங்களோட ஆதங்கத்தை சொல்லுங்கள்.
அப்புறம்
எப்படி மேரேஜ் ஆச்சு, எப்போ, ஏன், எதனால டைவர்ஸ் போச்சு, எல்லாமே சொல்லுங்கள்.
அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு அஃபேர் இருந்ததுங்க.
அது வேண்டாம், பர்சனல் வேண்டாம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் வந்து வாழ்க்கை, 6 சரியாக விசாரிக்கலை, பொண்ணுக்கு பிடிக்கல, அது ஒரு காரணத்தினால டைவர்ஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அவங்களா தான் கேட்டு விலகி போயிட்டாங்க.
அவங்களே டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க.
சரிண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் நாடாரு, நீங்கள் குலதெய்வம் என்னண்ணா?
இந்த ஆதியூர் பத்திராளியம்மன் பூசாரி வகை தான் நாங்கள்.
ஆதியூர் பத்ரகாளி அம்மன் தான் குலதெய்வம் இல்லைங்களா?
ஆமாம். அந்த இவன் கோயிலில் நாங்கள் பூசாரி வகையை சேர்ந்தவங்க.
சரி, ஓகேண்ணா.
ஆமாம்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து நாடார் மட்டும் இல்லை, பிசி உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம்.
பிசி பார்க்கலங்க.
அதாண்ணா, பிசி உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். குழந்தைகள் இல்லைங்க. பையன் ஒரு 2,40,000. அண்ணா, நீங்கள் என்னண்ணா பண்ணிட்டு இருந்தீங்க பாரதி அண்ணா?
நான் ஒரு கம்பெனி மேனேஜராக 35 வருஷம் இருந்து ரிட்டையர் ஆகிட்டேங்க.
சரிண்ணா, சரிண்ணா. இப்போ உங்களுக்கு சொந்த வீடு எல்லாம் எப்படி? நீங்கள் என்ன மாதிரி ஃபேமிலி?
இல்லை, சொந்த வீடு இருக்குங்க. அது ஒரு வாடகையில் வீடு கட்டி விட்டுருக்கோம்.
இப்போ சொந்த வீடு இருக்குது, நீங்கள் வாடகைக்கு வீடு, வாடகை வருமானம் இருக்குது.
ஆமாம், வாடகை வேறு 30,000 ரூபா வருங்க. அந்த அளவுக்கு 2-3 லட்சம் கட்டி விட்டுருக்கோம்.
சரிண்ணா, சரிண்ணா. ம். இப்போ உங்களோட எதிர்பார்ப்பு என்னண்ணா? பிசி உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம்ன்ட்டீங்க, அனைத்து மாவட்டமும் சம்மதம் தானே?
ஆமாம் ஆமாம். ரொம்ப நான் சவுத்து வேண்டாங்க.
ம். என்னண்ணா?
சவுத்தில்
ஓ, தென் மாவட்டம் வேண்டாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அவங்க தான் பண்ணது முதல்ல.
சரிண்ணா, சரி. அப்போ கொங்கு மாவட்டம் மட்டும் இல்லைங்களா?
அதனால் ஆமாம், அதனால் கொஞ்சம் அந்த பக்கம் வேண்டாம்னு பார்க்குறேன்.
சரி, விசாரிக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிறனால. அதாவது ஈரோடு, திருப்பூர், கரூர், நீலகிரி, சேலம், நாமக்கல், ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா. கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்ப்பு என்னண்ணா?
பொண்ணுக்கு பையன் பிடிக்கணும், பையனுக்கு பொண்ணை பிடிக்கணும்.
அதாண்ணா, இதுதாண்ணா, வேறு எதுவும் கிடையாது.
வேற வேற நம்ம அதாவது நம்மகிட்ட இருக்கிறதே நமக்கு போதும், இன்னொருத்தர் கொண்டு வர வேண்டாம்.
ஓகே. ம் ம். சரி
நம்ம இருக்கிறதே நம்ம பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே. ஓகே, நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்ல வரன் அமையட்டும். வாழ்க வளமுடன்ண்ணா.
நான் அங்கே வரலான்ட்டு தான் இருந்தாங்க அந்த நீங்கள் கேம்ப் போடும்போது.
சரிண்ணா. சரிண்ணா.
அப்புறம் இடையில ஒரு ஸ்கூட்டில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க.
அடடா, சரிண்ணா.
அப்புறம் இப்போ
கண்டிப்பாக இன்னொரு ட்ரிப்பு நம்ம சுயம்வரம் போடும்போது கண்டிப்பாக வாங்க.
ஆ
கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக அமையட்டும்ண்ணா. வாழ்க வளமுடன். நான் யூடியூப்பில் போடுறேன் பாருங்கள்.
அது
சரிங்களா?
ஆ சரி சரிங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சரி.
ம்.